சிலர் செல்வத்தை ஈர்க்கும் காந்தங்களாக மாறுவதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? பணம், வாய்ப்பு மற்றும் செழிப்பு ஆகியவை அவர்களே தேடி வருவது போல் தெரிகிறது. மற்றவர்கள் கடின உழைப்பு இருந்த போதிலும் தேங்கி நிற்பது போல் தெரிகிறது. இது உங்களுக்கு அப்படியானால் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றக்கூடும். ஏனென்றால் இன்று நீங்கள் கேட்கப் போவது வெறும் தீர்வு மட்டுமல்ல, இது ஒரு அணுகுமுறை. வெளியிலிருந்து மட்டுமல்ல, உள்ளே இருந்தும் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு வழி. பாருங்கள், கிராம்பு, கற்பூரம் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவை ஒவ்வொரு வீட்டிலும் காணப்படும் மூன்று பொதுவான பொருட்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வழியில் எரிக்கப்படும்போது அவை நறுமணத்தை பரப்புவது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் தேங்கி நிற்கும் செழிப்பை எழுப்பும் ஒரு சக்தியையும் எழுப்புகின்றன. இப்போது இது அற்புதங்களைப் பற்றியது மட்டுமல்ல, இந்த மூன்றையும் எரிப்பதன் மூலம் உருவாக்கப்பட்ட விளைவை பற்றியது. பண்டைய இந்தியாவில் ஒரு காலத்தில் பேய் கொல்லியாக கருதப்பட்ட கற்பூரம் வழிபாட்டிற்காக மட்டுமல்ல, சுற்றுச்சூழலில் உள்ள எதிர்மறையை அகற்றவும் எரிக்கப்பட்டது. கிராம்பு என்பது மூடிய மொட்டுகளில் நிரம்பிய கூர்மையான மணம் கொண்ட விதைகள். இது ஒரு மசாலா மட்டுமல்ல, வளிமண்டலத்தில் உள்ள கனமான ஆற்றலை ஒளிரச் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த சுத்தப்படுத்தியாகும். கருப்பு மிளகு தோற்றத்தில் சிறியதாக இருந்தாலும் அதன் விளைவில் நெருப்பு போன்றது. உடல் ரீதியான நோய்களை நீக்குவது மட்டுமல்லாமல் சோம்பல், அடைப்புகள் மற்றும் தேக்கத்தை எரித்து புதிய ஓட்டத்தை கொண்டு வரும் நெருப்பையும் குறிக்கிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள், இந்த மூன்று கூறுகளும் ஒன்றாக எரிக்கப்படும் போது உங்கள் வீட்டில் உள்ள காற்று புகையால் மட்டுமல்ல, ஓர் அதிர்வுடன், அடைப்புகளை உடைக்கும் ஓர் அலையுடன் நிரப்பப்படுகிறது. ஆனால் இந்த மருந்தின் உண்மையான சக்தி அதிலுள்ள பொருட்களில் இல்லை, ஆனால் நீங்கள் அதை செய்யும் ஆவியில் உள்ளது. பலர் இந்த பொருட்களை உணர்ச்சியின்றி, புரிதல் இல்லாமல் எரிக்கிறார்கள், பின்னர் எதுவும் நடக்கவில்லை என்று கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால் வெளிப்புறமாக தோன்றுவது உள்ளிருந்து தொடங்குகிறது. நீங்கள் கிராம்பு, கற்பூரம் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றை எரிக்கும்போது அதை வெறும் ஒரு சடங்காக நினைக்காதீர்கள். அதை உங்கள் வீட்டின் வளிமண்டலத்திற்கு நீங்கள் அனுப்பும் செய்தியாக கருதுங்கள். அடைப்புகளுக்கு பதிலாக ஓட்டம், பற்றாக்குறைக்கு பதிலாக செழிப்பு தேவை. இந்த ஆவிதான் அதை பயனுள்ளதாக்குகிறது. இப்போது கேள்வி எழுகிறது, எப்போது, எப்படி செய்வது? இந்த தீர்வை பயன்படுத்த சிறந்த நேரம் மாலையில், சூரியன் மறையும் போது மற்றும் வீட்டின் ஆற்றல் ஒரு இடைநிலை கட்டத்தை கடந்து செல்லும் போது. பகலின் சோர்வு நீங்கி இரவின் அமைதி திரும்பப் பெறத் தொடங்கும் நேரம் இது. இந்த நேரத்தில் இந்த மூன்று பொருட்களையும் எரிப்பது வீட்டில் சமநிலையை உருவாக்குகிறது. இரண்டு சிறிய கற்பூரக் குச்சிகள், நான்கு கிராம்புகள் மற்றும் ஏழு கருப்பு மிளகு ஆகியவற்றை எடுத்து ஒரு சிறிய உலோகக் கிண்ணத்தில் வைத்து அவற்றை பற்ற வைக்கவும்.
புகை எழும்பும்போது வீட்டின் மூன்று பகுதிகளில் புகையை வைக்கவும். நீங்கள் தூங்கும் இடம், உங்கள் குடும்பத்தினர் கூடும் இடம் மற்றும் உங்கள் செல்வம் அல்லது வழிபாட்டுப் பகுதி அமைந்துள்ள இடம்.
இந்த மூன்று பகுதிகளும் வீட்டின் மூன்று முதன்மை ஆற்றல் ஓட்டங்களை குறிக்கின்றன: தளர்வு, நல்லிணக்கம் மற்றும் லட்சுமியின் ஓட்டம். இந்த பகுதிகள் இந்த புகையால் நிரப்பப்படும் போது வளிமண்டலத்தில் ஒரு மாற்றத்தை நீங்கள் உணருவீர்கள். காற்று இலகுவாக உணரப்படும். எதிர்மறை கோபம், பொறாமை அல்லது பயத்தை நீங்கள் விட்டுவிடுவீர்கள். கிராம்புகளை எரிப்பது வளிமண்டலத்தை நிரப்பும் ஒரு கடுமையான நறுமணத்தை வெளியிடுகிறது. இதன் பொருள் மக்கள் உங்கள் வேலையுடன் இணைக்க விரும்பும் ஒரு நறுமணத்தை உங்கள் செயல்கள் மூலம் பரப்புவதாகும். கருப்பு மிளகாயை குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை சூரிய அஸ்தமனத்தில் எரிப்பது ஆழமான விளைவை கொண்டிருக்கிறது. ஏனெனில் இது சுற்றுச்சூழலின் இயற்கை ஆற்றல் மாறும் நேரம். மேலும் அந்த மாற்ற அலையில் உங்கள் திசையை நீங்கள் வடிவமைக்க முடியும். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் எரிக்கும்போது வீட்டில் உள்ள அனைவரும் அமைதியாக இருப்பதை உறுதி செய்ய முயற்சி செய்யுங்கள். டிவி அல்லது மொபைல் போன் சத்தம் இருக்கக்கூடாது. சுடரின் வெளிச்சமும் நறுமணமும் மட்டும் பரவட்டும். சில கணங்கள் கண்களை மூடிக்கொண்டு சுவர்கள், கதவுகள் மற்றும் உங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் மனதளவில் சொல்லுங்கள், இப்போது இங்கே நேர்மறை மட்டுமே நிலவும். இப்போது இங்கே செழிப்பு மட்டுமே இருக்கும். இந்த உணர்வு பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்கிறது. பலர் பரிகாரங்களை செய்கிறார்கள், ஆனால் இதயத்திலிருந்து அல்ல. நீங்கள் ஒருமுறை உண்மையான இதயத்துடன் இதைச் செய்தால் வித்தியாசத்தை நீங்களே உணருவீர்கள். ஆம், இந்த பரிகாரத்தை வெறும் செல்வத்தை பெறுவதற்கான ஒரு வழியாக மாற்றாதீர்கள். அதை சமநிலைப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாக கருதுங்கள். வீட்டில் சமநிலை அடையப்படும் போது செழிப்பு தானாகவே வரும். பணம் அதன் ஒரு பகுதியாகும், நோக்கம் அல்ல. இந்த செயல்முறையை நீங்கள் மீண்டும் செய்யும்போது உங்களுக்குள் ஒரு அமைதி உணர்வு வெளிப்படும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். செலவுகள் உங்களை பயமுறுத்தாது, வரும் பணம் நீடிக்கும். இது உண்மையான செழிப்பு. இது வளராது, ஆனால் நிலைத்திருக்கும். இப்போது ஒரு சிறிய குறிப்பை மனதில் கொள்ளுங்கள். இந்த சடங்கை நீங்கள் செய்யும் போதெல்லாம் புகையுடன் எழுந்த எதிர்மறை உணர்வு வெளியேற அனுமதிக்க ஜன்னல்களை சிறிது நேரம் திறந்து வைக்கவும். மேலும் வீட்டின் வடக்கு திசையில் வெல்லம் அல்லது சர்க்கரை மிட்டாய் போன்ற இனிப்பு ஒன்றை வைக்கவும். இது ஏற்றுக்கொள்ளலை குறிக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நான் செழிப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறீர்கள். பலர் இது இவ்வளவு எளிதாக இருக்க முடியுமா என்று யோசிக்கிறார்கள். பாருங்கள், எல்லாமே எளிதானது.